உள் உணர்வு இப்பொழுது வெளிப்படக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. ஏன்னா நம்ம ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதி சூரிய பகவான் அவரே 11ஆம் இடத்துல வீட்டிருந்து, அதாவது ஆட்சிக்கு இணையாக வீட்டிருக்க போகிறார். சுக்கிர பகவான் நம்ம 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்துல வீட்டிருந்து இதுவரைக்கும் சுகம் என்பது இல்லாமல் இருக்க அவர். ஐயா எனக்கு வருமானம் இல்லை, வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வெளியிலிருந்து வருமானம், மறைமுக வருமானங்கள் ஏற்படக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. ரொம்ப சிறப்பினை தரும். வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களை அது மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. அதெல்லாம் மைண்ட் செட்டிங்கில் வச்சுட்டாங்கன்னா முடிச்சுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அவ்வளோ சிறப்பினை தரும். மனிதனுக்கு இதமான தேவைகள் என்னென்ன இருக்குதோ, அதாவது எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு என்னென்ன பொருள் தேணுமோ அதெல்லாம் கரெக்டாக வாங்கி வச்சுக்குவாங்க. ஒரு செட்டிங்கில் வண்டி வாகனமாகட்டும், வாகனம் சார்ந்த விஷயத்தில் என்னென்ன பொருட்கள் வாங்கணும், அதே மாதிரி கம்பெனியில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும், ஒரு நீட்னஸ் அப்படின்னு சொல்கிறோமில்ல. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, ஆடி மாத ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம் ஐயா. தமிழ் மாதத்தில் நம்ம வரக்கூடிய ஆடி மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். அதில் நட்சத்திரம் வாரியாகவும் நாம் பலாபலங்களை உரைக்க போகிறோம் ஐயா. இதுக்கு முன்னே மாத ராசி பலன் தான் பார்த்துருந்தோம். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் நட்சத்திரத்துக்கு வரிசையாக 27 நட்சத்திரத்தினுடைய வரிசையிலே நாம் பார்க்கக்கூடிய காலங்களாக வரப்போகுது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பலாபலங்கள் இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, ஐயா இந்த ஆடி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உத்தர நட்சத்திரக்காரர்கள், அதாவது நட்சத்திர வரிசையாக பார்க்கும்பொழுதெல்லாம் உத்தர நட்சத்திரக்காரர்கள் 3 பாதங்கள் உடையவர்கள். அதுவும் இல்லாமல் அஸ்தம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் விட்டிருக்கக்கூடிய 4 பாதம் உடையவர்கள், சித்திரை 2 பாதம் உடையவர்களுக்கு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் என்றால் மிகவும் சிறப்பினை தரும். ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய வீட்டிலே புதன் பகவான் இந்த மாதம் வக்ரகதி பெறார். 11ஆம் இடத்தில் வக்ரகதி பெறக்கூடிய காலங்கள். ஏன்னா ராசிநாதனை சொல்லணும், அடுத்தது சூரியனை சொல்லணும், அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை சொல்லணும். ஏன்னா சூரியனை வைத்து தான் எல்லாத்தையுமே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் செயல்படுத்தும் போதெல்லாம் வெளியூர் சென்று நாம் வாழுகின்ற வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற காலங்களாக இந்த மாதம் அமையப்பெறும். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு புதுவிதமான சொந்தங்கள் ஏற்படக்கூடிய காலமாகவும் புதுவித உறவுகள் தேரக்கூடிய காலங்களாக நாம் இடம் பெற போகிறோம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நம் வாழ்விலும் இடம் பெறக்கூடிய காலங்கள் வருகின்றது என்று தான் சொல்லலாம். இந்த ஆடி மாதமே வெளியூர் சென்று ஜாலியாக ஊர் சுற்றுகின்ற பாக்கியமோ, அதாவது ஊர் சுற்றுறது தான் இல்லை, வேலை சார்ந்த விஷயத்திலையும் நாம் செல்லலாம் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு. அதாவது குலதெய்வ அருள் என்று சொல்கிறோம் இல்லை, குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதும் காணப்படாது.
நல்ல முன்னேற்றம் கிடைக்குமா? உடல்வில் பிறந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனதில் ஏற்பட்டு வந்த தயக்கங்கள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா, இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நல்ல முன்னேற்றம் காணலாம். ஏன்னா பகவானுடைய பார்வை அவர் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பார்க்கும்போது ஜென்மத்தில் கேது மட்டும்தான் இருக்குது. 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்திருந்து இந்த மாதம் முழுவதும் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய நம்ம 8ஆம் அதிபதி, அவர் தான் 3ஆம் அதிபதியும். அவர் 8ஆம் அதிபதியை 9ஆம் இடத்துல செயல்படுத்தும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டு வந்த பிணி என்று சொல்கிற நோய் வந்து விலகப் போகுதுங்க. நம் வாழ்வில் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய, அதாவது வாழ்விலே இது வரைக்கும் மருந்தே தான் நாம் உணவாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்கிறேன், இனிமேல் உணவே நம்மளுக்கு மருந்தாக மாறி நம் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் விலக்கப் போகுது. அதுவும் இல்லாமல் திருமண பந்தங்கள் ஏற்படக்கூடியதுக்கு அதுக்கான ஏற்பாடுகள், முன் ஏற்பாடு என்று சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும் உத்தர நட்சத்திரக்காரர்கள். ஐயா, திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குதுய்யா உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு. பயப்படணும் அவசியமே இல்லை. ஜென்மகேது நடைபெறுவதால் நாம் ஏதோ ஒரு, அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு தாக்கம் எப்பொழுதுமே நம்மக்கிட்ட இருந்த மாதிரியே சூழ்நிலை இருக்கும். எதையோ நாம் சுற்றி வளைத்து ஒரு வளைவுக்குள் இருக்கிற மாதிரி ஒரு சிந்தனை எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்குமா. மற்றது அடுத்ததாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு, கன்னிராசியில் வீட்டிற்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்காங்க. ரொம்ப சிறப்பினை தரும். அவங்களுடைய உள் உணர்வு இப்பொழுது வெளிப்படக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. ஏன்னா நம்ம ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதி சூரிய பகவான் அவரே 11ஆம் இடத்துல வீட்டிருந்து, அதாவது ஆட்சிக்கு இணையாக வீட்டிற்கு போகிறார். சுக்கிர பகவான் நம்ம 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்துல வீட்டிருந்து இது வரைக்கும் சுகம் என்பது இல்லாமல் இருக்க அவர். ஐயா எனக்கு வருமானம் இல்லை, வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வெளியிலிருந்து வருமானம், மறைமுக வருமானங்கள் ஏற்படக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. ரொம்ப சிறப்பினை தரும். வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களை அது மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. அதெல்லாம் மைண்ட் செட்டிங்கில் வச்சுட்டாங்கன்னா முடிச்சுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அவ்வளோ சிறப்பினை தரும். மனிதனுக்கு இதமான தேவைகள் என்னென்ன இருக்குதோ, அதாவது எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு என்னென்ன பொருள் தேணுமோ அதெல்லாம் கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு செட்டிங்கில் வண்டி வாகனமாகட்டும், வாகனம் சார்ந்த விஷயத்தில் என்னென்ன பொருட்கள் வாங்கணும், அதே மாதிரி கம்பெனியில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும், ஒரு நீட்னஸ் அப்படின்னு சொல்கிறோமில்ல. ஒரு அலுவலகமாகட்டும், அந்த அலுவலகத்தில் என்னென்ன பேப்பர் எங்கெங்கே வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு ஒட்டுறது, இதெல்லாம் யாரா கண்ணா அந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அவ்வளோ தெளிவாக இருப்பாங்க.
சந்திரன், அதாவது அவங்க ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் இடம்பெறும் பொழுதெல்லாம் நல்ல சுகபோகத்தை அனுபவிக்கின்ற காலங்களாகும். நல்ல ஃபுட்டு எடுத்துக்கிறாங்க, அதாவது உணவு சார்ந்த விஷயத்தில் நல்ல அமைப்பினை பெறப்போகுது ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இனிமேல் அவங்க வாழ்வில் ஏற்படாது. குருமங்கள யோகம் பெற்றிருப்பது அவங்களுக்கு அதாவது தீவனைகள் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நோய் அடிப்படை என்று சொல்கிறோம் பாரு, அவையெல்லாம் விலகப் போகுதுங்க. ஏன்னா அதே இடத்துல தான் அஸ்தம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரம் வேறல்ல, திருவோணம் வேறல்ல, 3 பேருக்கும் பேர் தான் மாற்றம். அந்த இடத்துல குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலம் அதில் இருந்தால் ஒன்றுமே தொந்தரவு கிடையாது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகிற போதுங்க. நம்மளுக்கும் மாங்கல்ய பொருத்தம் என்று சொல்கிறோம் இல்லை, திருமண நாள் குறிக்கின்ற காலம் இதுவே வந்து கொண்டிருக்கிறது ஐயா. நம்மளுக்கும் முன்னேற்றம் பெறதான் போகிறோம், நம்ம வாழ்விலும் நல்லது நடக்க தான் போகுது. நம் வாழ்விலும் துன்பங்கள் விலகி நல்லது நடக்கின்ற காலங்களாக இந்த ஆடி மாதம் முழுவதும் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் வக்ரகதி பெறத்தால இது வரைக்கும் 11ஆம் இடத்துல வக்ரகதி பெறத்துக்கிட்டு இது வரைக்கும் வக்ரகதியில் புதன் பகவான் இருக்கும்போது சூரியனோட சம்பந்த சுக்கிர பகவான் வீட்டிருக்கும்போது 11ஆம் இடத்துல செல்வங்களை அதிகப்படியாக நாம் சேர்த்துக்க போகிறோம். இது வரைக்கும் செல்வம் சேர்க்கலைன்னா கடன் பிரச்சனையாக இருந்தால் கடன் பிரச்சனையை தீர்க்க தான் போகிறோம். ஜீவன கர்மா என்று சொல்கிறோமில்ல, அவரே தான் 10ஆம் அதிபதியாக வராரு. நம்மளுக்கு புதன் பகவான் தான் 10ஆம் அதிபதியாக, நம்ம ராசிக்கு 10ஆம் அதிபதி நம்ம ராசிநாதன் தான். அதனாலேயும் பகவான் சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து இது வரைக்கும் வக்கரகதி இல்லாமல் இப்போ வக்கரகதியில் காலத்தில் இருக்கார். அவையெல்லாம் முழு பலாபலனை இது வரைக்கும் இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர் இனிமேல் இரவு தூக்கம் என்பது நிம்மதி பெறக்கூடிய காலமாகவும் துன்பத்திலிருந்து விலகக்கூடிய காலங்களாகவும் பள்ளி சார்ந்தது அப்படியே அதை சொல்லலாம், படிப்பிலேருந்து முடிச்சுட்டு நானும் வேலைக்கு போகணும், திருமணம் சார்ந்த விஷயத்தில் கடந்து நாமும் வாழ்க்கை முறையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்றம். ஐயா அருமையாக இருக்குது பாருங்க, எந்த தவறான விஷயமே இல்லை. இருந்தால் தானே நம்ம வாழ்விலே தரும். அவையெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த கன்னிராசியில் சித்திரை நட்சத்திரக்காரங்க சற்று கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க தான், நான் இல்லைன்னே சொல்லலை. இருந்தாலும் அவையிலிருந்து இந்த மாற்றங்கள் இந்த மாதம் முழுவதும் வருமானம் வருமானம் வருமானம், வேறு எதுவுமே கிடையாது. அவங்களுடைய உள்நோக்கம் ஒரே வேலை, வருமானம் தேட வேண்டிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஒரே வார்த்தை ஜாக்பாட் என்று தான் சொல்லுவேன். ஒரு மனிதன் என்னென்ன தேடணும், இந்த வருமானத்துக்காக என்னென்ன வேலை செய்யணுமோ அனைத்து வேலையும் செய்யப்படுறார். ஒரு மனுஷன் என்னென்ன தேவைகளையோ என்னென்ன வேலையோ என்னென்ன செய்யணுமோ அனைத்து வேலையும் செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். துன்பத்திலிருந்து நாம் விலக தான் போகிறோம், துன்பத்திலிருந்து நாம் விலக தான் போகிறோம் ஐயா. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் வந்து விட்டது. அதுவும் கன்னிராசிக்காரங்க 2 பாதத்தை உடையவர்களுக்கு இனிமேல் துன்பம் என்பது இல்லை. ஏன்னா கேது பகவான் நம்மளுக்கு ராசி நட்சத்திரத்திலிருந்து கடந்து போயிட்டார்.
கொஞ்சம் கொஞ்சமாக கடிப்படியில் என்னென்ன இருந்தோ அந்த நாணத்தை எல்லாம் கொடுத்துட்டாரு. இது வரைக்கும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நாம் ஈடுபட்டோம். இனிமேல் தேவையான விஷயத்தை மட்டுமே நாம் எடுத்துக்க போகிறோம். அதை முன்னோட்டமாக தான் சில விஷயங்கள் நம் வாழ்விலும் நடைபெற்றது. இந்த ஆடி மாதம் முழுவதும் சூரியனை வச்சும் சொல்லலாம். சூரிய பகவான் நம்மளுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி, அம்மா நான் உங்கள் பேச்சு கேட்குறேன், ஐயா உங்கள் பேச்சு நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலே சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம சுமூகமாக அமையப்போதுமா. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல பெரிய முன்னேற்றம். அடுத்ததாக வேலை சார்ந்த விஷயத்தில் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம், தன வரவு அதிகரிக்க காலமாக இந்த மாதம் முழுவதும் காணப்படும். தனவரவு நல்லா இருக்க போதுங்க ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. 9ஆம் இடத்துல பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானத்தில் பகவான் குருமங்கள யோகம் பெற்று இந்த மாதம் முழுவதும் ஆடி மாதம் முழுவதுமே நம்மளுக்கு இருக்கிற வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. என்னென்ன மைனஸ் நம்ம வாழ்வில் ஏற்பட்டதோ திடீர் ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறதான் போகிறோம். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீண்ட தூரமாக அவங்க வெளியே போயிட்டு இருந்தால் கூட அந்த உறவுகள் கூட இப்போ வந்து நம்மளை வந்து பார்க்குற மாதிரி அமைய போகுது. துன்பங்கள் விலக போகுது. நம் தந்தையார் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு எதுவுமே தரமாட்டேன்னு சொல்கிறான்னா கூட இனிமேல் தந்தை நமக்காக சொத்து சேர்த்து வைக்கின்ற பாக்கியம் பெற தான் போகிறார். சொத்துக்காக மட்டும் இல்லை சுவாமி, நல்ல அட்வைஸு கூட ஒரு மனுஷனுக்கு தேவை தான். அந்த அறிவுரை கூட சொத்து தான் ஒரு மனுஷனுக்கு. வழி காட்டுதல் என்று சொல்கிறோம் இல்லை, அதுவே சொத்து தான். இந்த இடத்துக்கு போனால் நல்ல அமைப்பான ஹோட்டல் இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துக்கு போங்க, நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கும்போது நாம் இரண்ட இடத்துல ஒரு வழி கிடைச்சாவே போதுமானதல்லவா? அந்த பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுக்கிறதால உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லதே நடக்க போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும் குலதெய்வ அருள் பெற, அதாவது குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.